Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நாங்கள் மதுரைக்கு மேக்கப் வந்திருக்கோம். ஸோ இது வந்துட்டு மேரேஜ் vlog. கொஞ்சம் கொஞ்சம் என்கேஜ்மெண்ட் வீடியோ எடுக்கல, ஸோ அதனால் மேரேஜுக்காவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இந்த வீடியோ மேக்கப்லாம் முடிஞ்சு பொண்ணு போயிட்டாங்க சாப்பிட.
சாப்பிட போயிட்டாங்க, எங்களை விட்டுட்டு போகாம இருக்கணும். வாங்க போவோம்.
சரி, இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பஸ் ஏறணும் கூட தெரியாது எங்களுக்கு.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
லைக் பண்ணுங்க.
மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மேக்கப்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், ஓகேவா? இது நான் எங்களோட ஐடி எல்லாமே நான் இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணுவேன், டேக் பண்ணுவேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பாய்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய்.
மேக்கப்லாம் முடிஞ்சு போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு கிளம்பணும்,
ஆனால் எப்படி போகிறோம்னு தெரியல.
பார்ப்போம். எப்படினாலும் வீட்டுக்கு போய் ஆகணும்.
அப்படியே போக முடியாமா?
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
ஹலோ,
ஹாய், என்ன தேடிட்டு இருக்கீங்க?
வேற என்ன கலர் மிக்ஸ் பண்ணலான்னு.
ஆட்டம் இல்லை. நீங்க ஆடலையா?
நைட்டு வந்து நான் மேக்கப் போட்டு முடிச்சிட்டேன்னா இப்போ எனக்கு வந்து ஃப்ரீ. காலையில் மேடம் போட்டுட்ருக்காங்க. ஹலோ, ஐயோ
கீழே விழுந்துடாதீங்க.
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
என்ன கலர் போடும்?
எங்க மேடம் தேடிக்கிட்டு இருக்காங்க என்ன கலர் போடணும்னு.
ஐஷோடோ போடுறதுக்கு சூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் காலையிலேயே ஃப்ரெஷ் ஆகிட்டு மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவங்க முடிக்கவும் இன்னும் ஹேர் வந்து போடணும், அது ஒரு வேலை மட்டும் இருக்குது. அவ்வளோதான், மேக்கப்பு முடிஞ்சு. ஃபஸ்ட்டு எப்படா ஊருக்கு போவோம்னு இருக்கு. போகும்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். என்கேஜ்மெண்ட் வீடியோ வந்து போடலை, ஸோ அதனால் மேரேஜ் வீடியோ எடுக்க முடிகிற அளவு கொஞ்சமாக எடுப்போம்,
ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சரி, மேக்கப்பு எப்படி போடுறோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், ஓகேவா? நல்லா தெரியும், கொஞ்சம் குட்டியாக இருக்கும் கண்ணு, அதனால் நல்லா தெரியும் ஃபேஸ்.
லைன் போட்டால்
போடுங்க போடுங்க.
மிக்ஸ் பண்ண
அப்படி சொல்றீங்களா? சரி, சொல்லிடுவோம்.
ஸ்கூல் லைஃப்ல போயிடலாம்.
ஸ்கூல் லைஃப் தான் பயப்படுதுங்க.
லைஃப் கிடச்சுனா டக்குனு எழுதிடலாம்.
அப்படி சொல்றீங்களா? சரி, நம்ம பொண்ணா.
இதுன்னு எழுதுனா. உனக்கு வேற என்ன வேணும்? எல்லாம்
இங்கிட்டு பாருங்க. பின்னாடி திரும்புங்க.
பிரிச்சிட்டீங்களா? ஆமா, இப்பயே பிரிச்சா தான் அந்நேரத்தில் ஓடாது.
இது முன்னாடி வைக்கலையா?
கண்டிப்பா யோசிச்சு வரணும்.
முன்னாடி.
என்னம்மா?
கண்ணை மூடுங்க. கிளம்பிட்டோம். மண்டபத்தை பாருங்க. வெளியில வந்து ரேடியோ படிக்குது, கேட்காது. சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வந்து சர்ச்சுக்கு போனோம். போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோம். பார்ப்போம். சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டோம். பஸ் கிடைக்கல கேட்டு.
சொல்லிருக்கு இப்போ அவங்க 3 பேருக்கு சாப்பாடு.
பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். திருமங்கலத்துக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னும் ஸ்ரீவிக் பஸ் இருக்கா, ராஜபாளையம் பஸ் இருக்கா, என்ன பஸ் இருக்கோ போகணும். சரி, இந்த பஸ்ஸு பிடிக்கிறதே பெரிய கதை. பாடா படுத்திட்டாங்கப்பா. போய்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு பாப்பா ஸ்கூலுக்கு வேற போகல. இன்னைக்கு எக்ஸாம் அவளுக்கு, லீவ் போட்டா போகல. சரி இருக்கட்டும். சரி, நாங்கள் போயிட்டு திருமங்கலத்துக்கு போயிட்டு எல்லாம் டீ எதனா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போகணும். வெயிட் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள்.